நீங்க பிள்ளை வளர்க்குறீங்க, வளர்க்குறீங்களா வளருதான்னு எனக்கு தெரியல. சில பேர் சொல்லுவான் அதுவா வளருது. அதுல வேற ஒரு பழமொழி வச்சிருக்கான், மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்த மாட்டானா, நீ வைக்கலையா, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்த மாட்டானா அப்படிங்கிற. அடப்பா, நம்ம தான் நம்ம பிள்ளைய வளர்க்கணும், அதை கவனிச்சு வளர்க்கணும். ரைட். பிள்ளைய வளர்க்கறதுல என்ன சிக்கல்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு சில விஷயத்தை புரிய வைக்கணும். அதே நேரத்துல எதை புரிஞ்சுக்க முடியும்னு தெரிஞ்சு அந்த எல்லையோட புரிய வச்சு நிறுத்தணும். ரொம்ப கஷ்டம். என்னுடைய அபிப்பிராயம், 4 நாட்டுக்கு கூட பிரதமரா இருந்திருக்கலாம், 2 பிள்ளைக்கு அப்பனா இருக்க முடியாது. உண்மை. 4 நாட்டுக்கு பிரதமரா இருந்து பிரச்சனையை சமாளிக்கலாம். ஆனா ஒரே 2 பிள்ளையை பெற்று ஒன்னா வளர்க்க முடியாது. ஏன் 2ன்னு சொல்றேன்னா, ஒன்னு இருந்தா கூட பிரச்சனை இல்லை, 2 இருந்தா ஒன்னோட ஒண்ணு கம்பேர் பண்ணி உயிரை எடுத்துக்கிட்டே இருக்கும். அவனுக்கு அதை கொடுத்தா எனக்கு கொடுக்கல, எனக்கு இதை கொடுத்தா அவனுக்கு கொடுக்கல, வீடு அவனுக்கு பெருசா கொடுத்துட்டு எனக்கு சின்னதா கொடுத்துட்டேன், எனக்கு வந்து ரொட்டி பெருசா கொடுத்தா எனக்கு சின்னதா கொடுத்த, ரெண்டு கம்பேர் பண்ணியே கொள்ளும். நான் என்னமோ என் பிள்ளைகளையோ பேரனையோ பேசுறேன்னு நினைக்காதீங்க. நாங்க மொத்தம் 6 பேர் ஒரு வீட்டுல. இதுல 2 போயிருச்சான் முதல்ல. செல்லு போக, அது செல்லு போக 6 மிச்சம் வீட்டுல. 8 பேர் ஒரு வேலைக்கு சாப்பிடணும். அப்பாவுக்கு விருந்தாளி எப்படியும் 2 பேர் இருப்பாங்க. ஏறத்தாழ 10 பேர் சாப்பிடுவோம் வீட்டுல. இல்ல என்ன சிக்கல் வரும்னு கேட்டீங்கன்னா, இந்த தீபாவளிக்கு மைசூர் பாக்கெல்லாம் போட்டாங்கன்னு அப்பெல்லாம் வீட்டுல தானே செய்வாங்க. ஏன்னா அப்பெல்லாம் வீடு வீடா இருந்தது இல்ல இல்லையா, வீடு வீடா இருந்தது இல்ல. அதனால வீட்டுல தான் மைசூர் பாக்கெல்லாம் செய்வாங்க. இது எங்க அம்மா எல்லாம் பண்ணிட்டு இப்படி டைமண்ட் டைமண்டா வெட்டுவாங்க அந்த ஒரு இதை. அதுல என்ன பிரச்சனை வரும், தீபாவளிக்கு அம்மாட்ட ஸ்வீட் கேட்டா கொஞ்சம் இரு, ஓரமா உதிர்றதெல்லாம் தர்றேன்பாங்க. உருப்படியான ஸ்வீட் கொடுக்க மாட்டாங்க, அது அடுத்த வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு. இந்த ஓரமா உதிர்றத நாங்க 6 பேரும் ரெடியா பாத்துக்கிட்டே இருப்போம். அதுல எங்க அண்ணனுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு வரிசையா கொடுப்பான். அதுல ஒண்ணு பார்த்தா ஒரு 0.5 மில்லிகிராம் கூட இருக்கிற மாதிரி தெரியும். உடனே எங்க அண்ணனோட மைசூர் பாக் எப்படி பார்த்துட்டு நான் கேட்பேன், அவனுக்கு கூட இருக்குமா? ஏய் என்னடா இது, நிறுத்து பார்த்தாடா கொடுக்க முடியும், போங்கடா எல்லாம் போய் சாப்பிடுங்க போங்க. எங்க அண்ணன் சொல்லுவான், உன்னை விட எனக்கு பெருசு தெரியுமா, மைசூர் பாக்கு பெருசு தெரியுமா. ஒட்டு யுத்தமே ஆரம்பிச்சிடும் வீட்டுல. அவனுக்கு மட்டும் நீ எப்படி கூட கொடுத்த, அப்புறம் என்ன இது, நான் உன் பிள்ளை இல்லையா, அவன் என்ன ஆச்சா. எங்க அம்மா சொல்லுவாங்க, ஐயோ டேய் இங்க வா, அவனுக்கு கூடாது, உன் கையில இருக்கிற துண்டு அவனுக்கு கொடு, அவன் டக்குனு வாங்கிக்க போ. அம்மா முடிச்சிருவாங்க. அதை கொடுத்துட்டு நான் வாங்கின உடனே எனக்கு ஒரு வெற்றி பெருமிதம் வரும் பாருங்க. அடே எங்க அண்ணனுடைய பெரிய பீஸ் வாங்கிட்டேன். அவன் கொடுத்துட்டு எனக்கு வாங்கினதுக்கு அப்புறம் சொல்லுவான், ஒண்ணுதான் பெருசு, அதை எப்படி வாங்கணும்னு நான் போட்டு வாங்கிட்டேன் பாருங்க. ஐயோ, இவ்வளவு நேரம் நான் நடத்தின போரெல்லாம் வீணா போய், அப்ப அதையே கொடுத்துரு, அப்ப அதையே கொடுத்துரு. எங்க அம்மா சொல்லுவாங்க, கொன்னுடுவேன், நீ தான் அதை கேட்ட வாங்கின, மரியாதையை வெளியே போய் சாப்பிடு, என்ன பேச்சு பேசுற? நான் 2 பிள்ளைகள் பெற்று அதை சமாளிக்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன். கம்பேரிசன் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க வாழ்க்கையில. நான் நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒண்ணு சொல்றேன், எப்போதும் உங்களை யாரோடும் ஒப்பிடாதீர்கள். நீங்க நல்ல சந்தோஷமா வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா யாரோடும் ஒப்பிடாதீங்க, எதுக்கும் ஒப்பிடாதீங்க. பணத்திலேயோ வயசுலயோ நோயிலேயோ ஆரோக்கியத்திலேயோ சாப்பாட்டிலேயோ எதையுமே நீங்க ஒப்பிடாது. சில பேர் ஹோட்டல்ல போய் உட்காந்து அடுத்தவன் திங்கிறத எப்படியே பார்ப்பான். அவன் இப்ப சாப்பிடுறது 3வது தோசை சார், 4 இட்லி முதல்ல சாப்பிட்டான் சார். டேய், அவன் கிரைண்டர் அப்படிடா அரைக்குது, அந்த கிரைண்டர் என்ன போட்டாலும் அரைச்சு தள்ளுற கிரைண்டர். உன் கிரைண்டர் ரொம்ப வீக், இது வெறும் மிக்சி, அவன் வந்து கிரைண்டர். இதுக்கெல்லாம் கம்பேர் பண்ணிட்டு இருக்க முடியுமா? Please don't compare. நீங்க உங்களை கம்பேர் பண்ணிக்காத மாதிரியே உங்க பிள்ளைகளையும் யாரோடையும் கம்பேர் பண்ணாது. உங்க பிள்ளைய இன்னொருத்தர், அது பார், அவன் எப்படி படிக்கிறான் பார், அவன் எப்படி மார்க் வாங்குறான் பார், அந்த பொண்ணு எப்படி டான்ஸ் ஆடுது பார், நீ அவன் எப்படி அதெல்லாம் வேணாம். அவன் திருப்பி கேட்பான், அவங்க அப்பா எவ்வளவு பெரிய போஸ்ட்ல இருக்கான் பாத்தியா, நீ ஒண்ணும் இல்லாம தத்தி மாதிரி உட்கார்ந்துருக்கியப்ப, இது தேவையா? யாரும் யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப நான் பிள்ளை வளர்க்கறதுல ஒரு விஷயம் சொல்றேன், உள்ளதை சொல்லுகிறேன். என் தலைப்பு அது எனக்கு மறக்காது. எப்படின்னா, யார்கிட்ட எதை எவ்வளவு சொல்லணும்னு ஒரு கணக்கு இருக்கா இல்லையா? எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? அது பொய் இல்லையான்னா இல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் பேசும்போது நிறைய செய்திகள் வைத்திருப்பேன், ஆனால் எல்லோருக்கும் எல்லா விஷயமும் பயன்படும் என்று உறுதி இல்லை. அதை விட முக்கியம், எல்லோருக்கும் எல்லாம் புரியும் என்றும் நியதி இல்லை. நான் குறைச்சு மதிப்பிட்டேன்னு அர்த்தம் இல்லை. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுது, ஒரு அனுபவம். அந்த அனுபவம் இல்லாதவங்களால அதை புரிஞ்சுக்க முடியாது. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். அது நீங்க என்ன பண்ணணும், இந்த யூடியூப்பும் சோசியல் மீடியாவும் வந்ததுல என்ன பிரச்சனைன்னா, யாருக்கோ சொன்னதை யாரோ எடுத்து வச்சுக்கிட்டு அவன் சண்டைக்கு வரான். எங்களை நீ இப்படி பேசிட, உன்னை பேசலப்பா, அது உனக்கே இல்லை. நான் என்ன உங்க வீட்டு 7ஆம் நம்பர் டோர் கதவை தட்டி வந்து உங்க வீட்டுல பேசிட்டு போனேன். நான் யாருக்கு பேசினேன்? அது PhD thesis படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு செமினார் இருக்கும். எங்க பேசினாலும் இந்த இவங்க இருக்காங்க பாருங்க, கேமராவோட அலையிறாங்க, இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, எடுத்து அதை போட்டுருவாங்க. அவன் குயோ முறையும் கத்துவான். உனக்கு அது புரியாது ராஜா, உனக்கு அது புரியாது. ஏன்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு அடுத்த விஷயத்தை பத்தி நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீ அதை பழசை எடுத்து வச்சு பேசுனா சரி, அப்ப நீ பொய் சொல்றியா, இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறியா? அப்படி இல்லை. யாருக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் கொடுக்க முடியும். உள்ளதை சொல்றேன்னு எல்லாத்தையும் மொத்தமா தூக்கி வாரி வெளியில போட முடியாது.
ஒரு குழந்தை அம்மாட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டது, ரொம்ப டெலிகேட்டான கொஸ்டின். அம்மா நான் எப்படி பிறந்தம்மா? எவ்வளவு டெலிகேட்டான கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு எந்த அம்மா அப்பாவது பதில் சொல்ல முடியுமா? அம்மா நான் எப்படி பிறந்தேன்? அந்த அம்மா ஷாக் ஆயிட்டாங்க. போய் பாட்டிட்ட கேளுன்னாங்க. ப்ராப்ளத்தை பாஸ் பண்ண பாட்டிட்ட போய், பாட்டி நான் எப்படி பிறந்தேன் பாட்டி அப்படின்னு. பாட்டி இப்படி யோசிச்சுட்டு, காக்கா கொண்டாந்து உன்னை போட்டுது கண்ணு. ஏன்னா எல்லாத்தையும் பேச முடியாது இல்ல. காக்கா கொண்டாந்து உன்னை போட்டு. அப்படியா? அப்ப எங்க அம்மா எப்படி பிறந்தாங்க அப்படின்னு. கொக்கு கொண்டாந்து போட்டு. அப்பா எப்படி பிறந்தாரு? குருவி கொண்டாந்து போட்டு. அந்த குழந்தை ஒரு கேள்வி கேட்டது பாருங்க, அப்ப நேச்சுரல் டெலிவரி ஒண்ணுமே நம்ம வீட்டுல இல்லையான்னு. எப்படி நேச்சுரல் டெலிவரி ஒண்ணுமே நம்ம வீட்டுல இல்லையான்னு கேட்டது. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், குழந்தைங்களுக்கு பல விஷயம் தெரியாதுன்னு. தெரியும், அதுங்களுக்கு அவ்வளவு விஷயமும் தெரியும். அதுங்க ரொம்ப டீசெண்டா நம்மகிட்ட தெரியாத மாதிரி நடந்துக்குதுங்க. குழந்தைக்கு நம்ம எப்படி சொல்லணும்? கொஞ்சம் கதை சொல்லுவோம். அப்பா அம்மா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சாமி கொடுக்குறாரு, அவங்க சாமி கிட்ட போயிட்டாங்க, இதெல்லாம் சொல்லுவோம். சார் நல்லா புரிஞ்சுக்கங்க, சாமி கொடுக்குறாரு சாமி கிட்ட போயிட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் இந்த குழந்தைக்கு புரியணுமேங்கிற ஆசையினால நம்ம யூஸ் பண்ற வேர்டே ஒழிய, சயின்ஸ் படி அவங்க எப்படி வந்து பிறந்தாங்கன்னு குழந்தைங்களோட பேச முடியுமா? There is a limit. பேச மாட்டோம். அதுக்காக அம்மா பொய் சொன்னதாவோ பாட்டி பொய் சொன்னதாவோ நீங்க சொல்ல முடியுமா? முடியாது. சோ உள்ளதை சொல்லுகிறேன் என்றாலும் கூட கேட்கிறவன் தகுதிக்கு ஏற்பதான் உள்ளதை சொல்ல முடியுமே ஒழிய நாம் எல்லாவற்றையும் அவர்களுக்கு சொல்லிவிட முடியாது. சோ உனக்கு ஒண்ணு சொல்லுவேன், உனக்கு ஒண்ணு சொல்லுவேன். நான் அயோக்கியன்னு பொருள் அல்ல, உன்னால எவ்வளவு கெப்பாசிட்டி வாங்க முடியும்னு எனக்கு தெரியும். இப்ப நான் சொல்றேன், நான் ஒரு முறை பேசும்போது சொன்னேன், பழனியில ஊருக்குள்ள ஒரு கோயில் இருக்கு. அந்த பழனி சண்முக நதி இருக்கு இல்லையா, அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி கருங்கல் வேலையோட ஒரு அற்புதமான கோயில் இருக்கு. அது சிவன் கோயில் உண்மையிலேயே. அந்த சிவன் கோயில்ல ஒரு முருகனுடைய சிற்பம் இருக்கு. திருமுருகாற்றுப்படை என்ற நம்முடைய நூல்ல முருகன் ஆறுபடை வீடு, அந்த ஆற்றுப்படை வீட்டுல சொல்றார். ஆக்சுவலா அது ஆறுபடை வீடு இல்லீங்கோ, ஆற்றுப்படை வீடு. ஆற்றுப்படையில் பேசப்பட்ட வீடுகளை ஆற்றுப்படை வீடுன்னு சொன்னோம். அப்புறம் முருகனுக்கு 6 ராசின்னு முடிவு பண்ணி எல்லாத்தையும் 6 6ன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஆச்சுங்களா? அப்ப ஆற்றுப்படை வீட்டுல சொல்லப்பட்ட இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா, இத பாருங்க, அந்த நதிக்கரைக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கு அந்த சண்முகா நதின்னு பேரு. அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி உள்ளூருக்கு வந்தீங்கன்னா பஜார் இருக்கு. பஜார் கிட்ட ஒரு கல் கோயில் இருக்கு. அதுக்கு பேர் பெரியநாயகி அம்மன் கோயில். அது ஒரு பேர் வரும், சிவன் கோயில் அது. ஆக்சுவலா அங்க இருக்கிற முருகனை தான் திருமுருகாற்றுப்படையில வர்ணிக்கிறார். இதை நான் என்ன சொல்றேன், ஒரு பேச்சுல பழனியில மலை மேல இருக்கிற முருகன் அப்படிங்கிறத விட ஊருக்குள்ள இருக்கிற முருகன் தான் திருமுருகாற்றுப்படையில் பேசப்பட்ட முருகன் சொல்றேன். நீ கேட்டுட்டு அதோட போக வேண்டியது தானே. பழனி மலை மேல இருக்கிறது இப்ப முருகன் இல்லையான்னு நீ சொல்றியா அப்படின்னா, நான் ஒன்னும் உங்ககிட்ட சொன்னேன்னா, எனக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருமுருகாற்றுப்படையில சொல்லப்பட்டது அது. இது லேட்டரா டெவலப் ஆச்சு. இது லேட்டரா டெவலப் ஆச்சு. லேட்டரா எப்படி டெவலப் ஆகும் அப்படின்னா, இது பாருங்க, அந்த ஊர்ல பாப்புலரான வழிபாடு முருக வழிபாடு. அங்க வர்றவன்லாம் இங்க வர்றான், எங்க பழனி மலைக்கு வர்றான், அங்க மேல ஏறி போய் சாமி கும்பிடுறான், அதையும் முருகன் கும்பிட ஆரம்பிக்கிறான். கும்பிடும் போது என்ன ஆகுது? அது லேட்டரா டெவலப் ஆகிற வழிபாடு முருக வழிபாடாக மாறுது. உன்னை புரிஞ்சுக்கணும், தப்பு ஒண்ணும் இல்லை. பின்னால வந்த அருணகிரிநாதர் அதையும் சேர்த்து பாடிட்டார். அருணகிரிநாதர் பாடிட்டதாலேயே அது பழைய படைவீடாக ஆகாது. அருணகிரிநாதர் பக்தர், நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறார். அவர் காலத்துல இருந்த செய்தி என்னவோ அதை சொல்லுவார். அது முருக வழிபாடாக படைவீடாக கருதப்பட்டு விட்டது. லேட்டரா சார் செங்கல்பட்டு மாவட்டம் எதுன்னு கேட்டா இப்ப நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, எங்க அப்பாவை கேட்டா வேற சொல்வார். திருவள்ளூர், காஞ்சிபுரம் எல்லாம் சேர்ந்த செங்கல்பட்டு ஒண்ணு இருந்தது இல்ல. அப்புறம் காஞ்சிபுரம் தனி மாவட்டமாச்சு இல்ல, அப்புறம் திருவள்ளூர் தனி மாவட்டமாச்சு இல்ல. அப்ப நான் என்ன சொல்லணும்? எந்த நூற்றாண்டில்னு கேட்கணும், எந்த ஆண்டில்னு கேட்கணும். ஸ்பெசிபிகேஷன். ஒரு கூர்த்த மதி உடையவன் அது எப்படி செங்கல்பட்டு மாவட்டம்னு சொல்வேன், அது வந்து திருவள்ளூர். ஏய், நீ பிறந்ததுக்கு அப்புறம் தாண்டா அது திருவள்ளூர் ஆச்சு. நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி நாங்க அதை செங்கல்பட்டு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்படி எத்தனையோ மாற்றம் நடக்குது இல்ல. அது மாதிரி ஊருக்குள்ள இருந்தது ஆற்றுப்படை வீடு, மலை மேல இருந்தது ஆக்சுவலா சித்தர்களுடைய வழிபாட்டு பூமி அது. அந்த முருகனுக்கு என்ன பேர் தெரியுங்களா? சித்தநாதன் அப்படின்னு பேர், சித்தர்கள் தலைவன் அப்படின்னு பேர். இதை நான் சொன்ன உடனே ஐயோ பாரு அது முருகன் இல்லைன்ட்டாரு, குயோ முறையோன்னு கத்துறான். கொஞ்சம் பொறு, உனக்கு முருக வழிபாடு கௌமார சமயம் அப்படிங்கறதுல நீ எத்தனை ஆழம் பட்டு படிச்சிருக்க? முருக வழிபாடு என்பது என்ன தெரியுங்களா? ஒரு ஊரில் குருவாக இருந்து அந்த ஊர் மக்களுக்கு வழிகாட்டி அந்த மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து அந்த ஊரின் ஐயன் என்று யார் கொண்டாடப்படுகிறானோ, முருகுங்கிற சொல்லுக்கு 6 பொருளுக்கு மேல இருக்கு, எடுத்து படிச்சு பாருங்க. அந்த 6 பொருளிலும் அடங்கும் வீரம், இளமை, தலைமை, அறிவு நலம், இப்படி 6 பொருள் இருக்கு. ஏதோ ஒரு வகையில அந்த மக்களுக்கு வழிகாட்டுகிற மருத்துவனாக இருக்கிற சித்த புருஷன் அல்லது சித்த மருத்துவன், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறவன், அவன் அடங்கிய பிறகு அவனது சமாதி கோயில் முருகனுடைய கோயிலாக மாறிவிடும். இது முருக வழிபாட்டை பத்தி ரிசர்ச் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். முருக வழிபாடு என்பது வெளியில சொல்லப்பட்ட குமார சம்பவத்துல பேசப்பட்ட நூல்களுடைய கணக்குப்படி நீங்க பாத்தீங்கன்னா பார்வதிக்கு சிவனுக்கு பிறந்த கார்த்திகேயன் நின்னு போச்சு வரலாறு அதோட.
ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள ஒவ்வொரு மண்ணிலையும் ஒருத்தர் வாழ்ந்து அவர் அங்கு சித்த புருஷரா மாறும்போது அவருக்கான ஒரு கோயில் உருவாகிறது. ஆனா அவங்க முருக அப்படிங்கிற நிலைய, முருகுங்கிற நிலைய கும்பிட்டாங்க, முருகு அப்படிங்கிற தன்மையை அடைஞ்சாங்க, முருகுங்கிற தன்மையை கும்பிட்டாங்க, முருகுங்கிற தன்மையை அடைஞ்சாங்க. அதனால அவங்க நாளடைவில் முருகன் என்று அழைக்கப்பட்டார். சாமி கும்பிடுறவன சாமின்னு சொல்லலையா? பாம்பன் சாமின்னு சொல்லலையா? வாரியார் சாமின்னு சொல்லலையா? அவர் என்ன சாமியா? சாமியை நமக்கு கண் முன்னால கொண்டாந்து நிறுத்துறவங்களை சாமின்னு சொல்ற மாதிரி முருகனை வணங்குகிற வழிகாட்டிகளை முருகன் என்றே சொல்லுகிற மரபு தமிழ்நாட்டுல தோணுச்சு. உனக்கு இவ்வளவு பெரிய லெங்தி வரலாறு பிஹெச்டி இருக்கு, ஏகப்பட்ட ஆழமான புஸ்தகத்து இருக்கு, நீ படிக்கிறதும் இல்ல, எதையும் தெரிஞ்சுக்கிறதும் இல்ல, வெறும் கூச்சல் மட்டும் போடுவோம்னு சொன்னா நாங்க எப்படி விளக்கம் சொல்ல முடியும்? உங்களுக்கு இன்னொன்னு அடையாளம் சொல்லட்டுமா? பழைய ரெக்கார்ட்ஸ்ல போய் ஒவ்வொரு கோயிலையும் பாருங்க, மருதமலை ஆண்டவர் திருக்கோயில் தான் இருக்கு, பழனி ஆண்டவர் திருக்கோயில் அப்படின்னு தான் இருக்கு, செந்தில் ஆண்டவர் திருக்கோயில் அப்படிதான் இருக்கு. அப்பெல்லாம் ஆண்டவர் ஆண்டவர் திருக்கோயில் சொல்ற மரபு தான் பழைய தமிழ் மரபு. அப்புறம் சாங்க பாருங்க, நடுவுல என்ன எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அருள்மிகு சுப்பிரமணிய தேவஸ்தானம். உங்களுக்கு தெரியாது வரலாறு என்ன நடந்ததுன்னு தெரியாது, யாரு மாத்துனான்னு தெரியாது, எப்ப மாத்துனாங்கன்னு தெரியாது, ஏன் மாத்துனாங்கன்னு தெரியாது. பழனி ஆண்டவர் காணாம போயிட்டார், செந்தில் ஆண்டவர் காணாம போயிட்டார், மருதமலை ஆண்டவர் காணாம போயிட்டார். ஆண்டவர் என்பதுதான் தமிழ் மண்ணினுடைய வழிபாட்டு முறை. சுப்பிரமணிய தேவஸ்தானம் என்பது திணிக்கப்பட்டது, ஆண்டவர் திருக்கோயில் என்பது இந்த மண்ணில் உருவானது. என் மண்ணோட வேற நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? நான் பிரிக்கல. நான் தான் இப்ப முருகன் தானே கும்பிடுறேன். அவர் போய் பழனியில போனா முருகனை தான் கும்பிடுவேன். ஏன்னா அவர் முருகனை தான் அவர் கொண்டு வந்து நிறுத்தினாரு. முருகன் அந்த கான்செப்ட் முழுக்க தெரியாம அரைகுறையா படிச்சுட்டு குயோ முறையோன்னு கத்துனா எப்படி விளக்கம் சொல்றது? எதுக்கு சொல்ல வரேன், உள்ளதை சொல்லணும் தான் நினைப்பு, சொல்ல விட மாட்டேங்கிறாங்கப்பா. ஒரு விஷயத்தை சொல்ல விட மாட்டேங்கிறாங்க.